கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் செவ்வாய் குருவுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். செவ்வாய் நீண்ட காலங்களுக்கு பிறகு எதிர்பார்த்த நல்ல யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பதிமூன்றாம் தேதி ஜூலை மாதத்திலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தாறாம் தேதி வரை நீங்கள் வெகுகாலங்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல யோகங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அமைகிறது என்பதை செவ்வாய் மற்றும் குரு சேர்க்கை துல்லியமாக தெளிவுபடுத்துகிறது. என்பது மட்டுமில்லாமல் குருமங்கள யோகம் அதீதமாக ஏற்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக நடந்தேறுவதற்கான இனிதான காலகட்டமாக அமைகிறது. எந்த விஷயத்தை மேற்கொண்டாலும் மிகச்சிறப்பான பலமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. செவ்வாயை பொறுத்தமட்டில் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக கருதப்படுகிறது. செவ்வாய் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எப்படிப்பட்ட காரியங்களாக இருந்தாலும் அவற்றை துல்லியமாகவும் துரிதமாகவும் அதிவேகத்துடனும் சுறுசுறுப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் என்பது மிகவும் பலமாக கிடைக்கிறது. இந்த செவ்வாய் பலமாக குருவுடன் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். நினைத்ததை விட வியாபாரம் தொழில் உத்தியோகத்தில் மிகவும் சிறப்பான வளர்ச்சிகள் உண்டு. விளையாட்டுத்துறையில் அபரிவிதமான வெற்றிகளை பெறக்கூடிய யோகங்களை செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் இராணுவம் காவல்துறை உள்ளிட்ட பல பாதுகாப்பு பணிகளிலும் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது. லாபஸ்தானத்தில் செவ்வாய் குருவுடன் சேர்க்கை பெற்றிருப்பதால் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் செவ்வாய் மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும்போது அசுர வளர்ச்சிகளை வாரி வழங்குவார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான பதினொன்றாம் இடத்தில் இப்போது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளை வாரி வழங்குவார். ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கிறார் குரு. இந்த மாதிரியாக ராசிக்கு மிகவும் சகாயமான இரண்டு கிரகநிலைகள் அதிகபட்ச வலிமையுடன் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாக நீண்ட நாட்களுக்கு பிறகு எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல யோகங்கள் கிடைக்கிறது என்று சொல்ல முடிகிறது. இந்த காலகட்டத்தில் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி வக்ரநிலையில் சஞ்சரிக்கிறார். சனியின் ஆதிக்கம் குறைந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் லாபஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான சந்திரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குரு மற்றும் செவ்வாய் போன்ற இரண்டு கிரகநிலைகளும் பதினொன்றாம் இடத்தில் சேர்க்கை பெற்றிருப்பது கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகளை நிறைந்து கொடுக்கிறது. செவ்வாயின் பார்வையில் சந்திரன் நட்புகிரகமாக இருக்கிறார். குருவின் பார்வையிலும் ராசியின் அதிபதியான சந்திரன் நட்புகிரகமாக இருக்கிறார். ராசிக்கு மிகவும் சகாயமான செவ்வாய் மற்றும் குரு லாபஸ்தானத்தில் சேர்க்கை பெற்றிருப்பது என்பது கண்டிப்பாக நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அந்த காரியங்களில் லாபங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
லாபங்கள் மட்டுமில்லாமல் மகிழ்ச்சிகளும் அமையக்கூடிய யோகங்கள் இனிதாக கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் மிகவும் சிறப்பான வளர்ச்சிகளை கண்டிப்பாக ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். கர்மாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருக்கின்ற செவ்வாய் லாபஸ்தானத்தில் குருவுடன் இணைந்திருப்பது கண்டிப்பாக மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தில் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றிகளை கண்டிப்பாக பெற முடியும். மேலும் நவகிரகங்களிலேயே சனி மற்றும் குருவிற்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வைகள் உண்டு என்றால் அது கண்டிப்பாக செவ்வாய் மட்டும்தான் என்று சொல்ல முடியும். ஏனெனில் செவ்வாய் தன்னுடைய பார்வைகளால் மூன்று இடங்களை பார்வையிடுகிறார். ராசிக்கு இரண்டு ஆறு ஐந்து ஆகிய இடங்களை பலமாக பார்வையிடுகிறார். செவ்வாயின் பார்வை இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்திற்கு கிடைப்பதால் குடும்ப ரீதியாக சிரமங்களை சந்தித்து வரக்கூடிய, குறிப்பாக பொருளாதார ரீதியான சிரமங்களை சந்தித்து வரக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. நீண்ட காலங்களாக பல்வேறு விதங்களான தடைகள் பிரச்சனைகளிருந்து வந்த சுப நிகழ்வுகளை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் பலமாக கிடைக்கிறது. ஏனெனில் அஷ்டமசனியின் ஆதிக்கம் பெருமளவில் இந்த காலகட்டத்தில் குறைந்து இருக்கிறது. மேலும் செவ்வாய் தன்னுடைய எட்டாம் பார்வையால் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை செவ்வாய் பலப்படுத்துகிறார். எனவே கடன் சார்ந்த தொல்லைகள் பெருமளவில் குறையும். மேலும் உடல் நல ஆரோக்கிய தொந்தரவுகள் முற்றிலும் மறையும். எந்த விஷயத்தை செய்தாலும் திட்டமிட்டு துரிதமாக அதிவேகத்துடன் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். மந்தமாகவோ பின் அடைவையோ சந்திக்க வேண்டிய அவசியங்கள் இருக்காது என்பதை தீர்க்கமாக செவ்வாய் உறுதி செய்கிறார். மேலும் செவ்வாய் தன்னுடைய ஏழாம் பார்வையால் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே குடும்பத்தில் எவ்வளவு கடினமான பிரச்சனைகளாக இருந்தாலும் அவற்றை சுமூகமாக தீர்ப்பதற்கான யோகங்கள் கிடைக்கிறது. பூர்வீக சொத்துக்கள், கோர்ட்டு கேசு, வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள், பாகப்பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல முடிவு கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றங்களை மிக பலமாக சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகிறது. நீண்ட காலங்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல பல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை குருமங்கள யோகம் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் மற்ற கிரகநிலைகளும் ஆதரவாக பயணித்துக் கொண்டிருப்பது கூடுதல் சிறப்பாக கருதப்படுகிறது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு சஞ்சரிக்கிறார். எட்டாம் இடத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். கேது ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஜென்மராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த மூன்று கிரகங்களும் ஜென்மத்தில் இருந்தாலும் மிக விரைவில் ஜென்மத்தை விட்டு விலகுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றங்கள் மிகவும் பலமாக கிடைக்கிறது.
பெரும்பான்மையான கிரகங்கள், குறிப்பாக ராசியின் அதிபதியான சந்திரன் உள்பட அனைத்து கிரகங்களும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு பல்வேறு விதங்களான தொழில் துவங்க வேண்டிய எண்ணங்களும் புதிய வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஆற்றலும் மிக பலமாக கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. எனவே உங்களுடைய சிந்தனைகளை மிக துரிதமாக கணித்து அவற்றிற்கு எப்படி செயல்வடிவம் கொடுத்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெற வேண்டுமென்று சிந்தித்து செயல்படுவதற்கான நல்ல ஆற்றல்களும் துணிச்சலும் தைரியமும் அதிக அளவில் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. எனவே எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதில் மந்தநிலைகளையோ தடைகளையோ சந்திக்க வேண்டிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இல்லை. குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் மற்ற ராசிக்காரர்களை விட உங்களுக்கு குருமங்கலயோகம் லாபஸ்தானத்தில் நிறைந்து கிடைப்பதால் சுபசெய்திகள் வந்து கொண்டே இருக்கும். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றியில் முடியும். காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் கைகூடும். புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல மகிழ்ச்சி நிறைந்த குடும்ப செய்திகளை இனிதாக சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பு ஆதரவு சாதகமாக அமையும். புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்களும் கட்டிட முயற்சிகளில் வெற்றிகளும் கிடைக்கும். உயர் பதவிகள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். இடமாற்றங்கள் மிகப்பெரிய அளவிலான நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். மேலும் நெருங்கிய உறவினர்கள் நண்பர்களிடமிருந்த சங்கடங்கள் விலகி ஒற்றுமை ஏற்படக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக அமைகிறது. குறிப்பாக இல்லத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகரிக்கும். இதுவரையில் மனப்போராட்டத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான யோகங்கள் சிறப்பாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சி நிறைந்த குடும்ப சூழ்நிலைகள் அமைகிறது. உத்தியோகம் ரீதியாக நியாயமாக கிடைக்க வேண்டிய உயர் பதவிகள், சம்பள உயர்வுகள் உள்ளிட்ட பல சலுகைகள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். இதில் ஏற்பட்ட தடைகள் பல்வேறு விதங்களான காரணங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு விலகப் போகிறது. செவ்வாய் குருவின் சேர்க்கையால் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் இனிதாக எளிதாக கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளை நிறைந்து கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் அரசாங்க வேலைவாய்ப்பு விஷயங்களில் முயற்சி செய்யக்கூடிய கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உங்களுடைய முயற்சியில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நிரந்தர வேலை கிடைப்பதற்கான யோகங்களும் இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது. இவ்வாறான நற்பலன்களை சரியாக பயன்படுத்திக் கொள்வது சிறப்பு. வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான காரியங்களை நுணுக்கமாக மதிநுட்பத்துடன் கையாண்டு எவ்வளவுதான் போட்டிகள் பொறாமைகள் சூழ்ச்சிகள் இருந்தாலும் அவற்றை சாமர்த்தியமாக முறியடித்து வெற்றிகளை பெறக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த செவ்வாய்ப்பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள், ஒப்பந்ததாரர்கள் என அனைவரிடமும் மிகச்சிறப்பான உறவு நீடிக்கக்கூடிய மிகச்சிறப்பான இனிதான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பலமாக உண்டு. தொழில்துறையிலிருந்து வந்த கடன் தொந்தரவுகள் பெருமளவில் குறைந்து மறையும். நீங்கள் நிர்ணயித்த லாபத்தை அதிவிரைவில் அடைவதற்கான யோகங்கள் செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்று லாபத்திலிருப்பதால் கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது.
கலைத்துறை சார்ந்த பணிகளை நுணுக்கமாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. மிகப்பெரிய அளவிலான கடினமான செயல்களாக இருந்தாலும் அவற்றை மிகச்சிறப்பாக செய்து முடிப்பதற்கான ஆற்றல் இந்த காலகட்டத்தில் வலுவாக கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியான பணிகளை மிக பிரமாண்டமாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. மக்கள் மத்தியில் ஆதரவும் வரவேற்பும் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிக அதிக அளவில் வசூல் சாதனை புரிவதற்கான யோகங்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கேட்ட இடத்திலிருந்து மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. பொதுவாழ்க்கை அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. அரசியல் ரீதியான பணிகளில் எவ்வளவுதான் போட்டிகளிருந்தாலும் உங்களுடைய திறமைக்கும் கடின உழைப்பிற்கும் மக்களின் அங்கீகாரம் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் ஏற்படக்கூடிய பல சிரமங்களை சிறப்பான விதத்தில் எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் பலமாக இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி ரீதியான பணிகளில் நீங்கள் விரும்பிய பாடப்பிரிகை விரும்பிய கல்லூரியில் இந்த ஆண்டு படிப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது. மாணவர்கள் நீண்ட காலங்களாக எதிர்பார்த்த நல்ல வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு சார்ந்த பணிகளில் செவ்வாய் லாபஸ்தானத்தில் குருவோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் புதிய நிலம் வாங்குதல், புதிய பண்ணை நிலம் வாங்குதல், புதிய கால்நடை வாங்குதல் போன்ற பணிகளில் யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். மேலும் நவீன இயந்திரங்கள் வாங்குதல் மேலும் பல முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக நிறைவேறும். கால்நடை வளர்ப்பிலும் அசுர வளர்ச்சிகள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய முருகர் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானுக்கு இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.